மூத்த திரைப்பட இயக்குனர் திரு ஆர் கே செல்வமணி நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு ஆர் கே செல்வமணி.
வணக்கம்ங்க.
வணக்கம். இப்ப தக் லைஃப் படம் கர்நாடகாவில் ரிலீஸ் ஆகல, கமல் மன்னிப்பு கேட்டாதான் இதுக்கு தீர்வு அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன? கமல் மன்னிப்பு கேட்க வேண்டுமா? இந்த விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க உங்க தரப்புல?
கமல் எதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும்? அதாவது வந்து அங்க இருக்கிற அரசியல்வாதிகள் அரசியல் பண்ணா பரவாயில்ல, அரசியல்வாதிகளோ இல்லை வந்து விளம்பரம் தேடுறவங்களோ இல்லை வந்து வன்முறையை வேணும்னு நினைக்கிறவங்களோ அது அவர் மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சா பரவாயில்ல, அது வந்து அது தப்பு தான். ஆனால் அது கூட பரவாயில்ல. ஆனால் நீதியை காப்பாற்ற வேண்டியவங்களோ இல்லை வந்து சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டியவங்களோ அதை கேட்டாங்கன்னா அது தவறுன்னு நான் நினைக்கிறேன். கமலஹாசன் சொன்னது சரியா இல்லையான்னு முதல்ல அது பார்க்கணும். மன்னிப்பு வந்து கேட்க வேண்டிய இடத்துல இருக்காரா, அவர் சொன்னதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னு அந்த ஆளு அதை வந்து ஆய்ந்து அந்த தீர்ப்பையும் அந்த முடிவும் வந்து சம்மந்தப்பட்டவங்க எடுக்கணும். மன்னிப்பு கேட்க சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியல. அது இது வந்து அது அங்க இருக்கிற நட்பு சக்திகளை பயன்படுத்தணும். இப்போ வந்து இது வரைக்கும் இது போ இது போன்ற சமயங்களில் வந்து கர்நாடகாவில் வந்து நமக்கு ஆதரவாக ஒரு குரல் கூட வராது. ஆனால் சிவராஜ்குமார் பேசும்போது வந்து கன்னட மொழிக்குன்னு எதுவுமே பண்ணாதவங்களாம் இப்போ வந்து மொழியை பற்றி பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு துணிச்சலான கருத்தை அவர் வந்து வெளியிட்டிருக்காரு. அது மாதிரி டி கே சிவகுமார் கூட வந்து நமக்கு ஆதரவான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அப்போ அந்த ஆதரவு சக்திகளை நம்ம வந்து ஒருங்கிணைக்கணும். அவங்க அடிக்கிறாங்க நாங்கள் அடிப்போம் அப்படிங்கிறது வந்து இது ஒரு சரியான வழியாக இருக்காது. அது இது போன்ற சட்டம் எந்த இடத்துலையும் வந்து ஒரு நீதியையோ அல்லது வந்து ஒரு சரியான கருத்தையோ ஓ சொல்லக்கூடிய உரிமை எல்லாருக்கும் இருக்கணும். அந்த நிலையை வந்து அரசாங்கங்களும் நீதிபதிகள் நீதிமன்றங்களும் கொண்டு வரணும் இந்தியாவில். இந்தியாவை வந்து இப்போ உண்மையாகவே வந்து ஒரு பயமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஒரு உண்மையை பேசுறதுக்கு கூட பயப்படுகின்ற ஒரு சூழ்நிலையை வந்து இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. இதுக்காக வந்து வெட்கப்படணும். அதிகாரத்தை கையில் வச்சிருக்க அனைவரும் வந்து வெட்கப்படணும். ஒரு ஒரு சுயமரியாதையான அல்லது வந்து ஒரு ஒரு சரியான கருத்தை கூட சொல்ல முடியாத சூழ்நிலை இருந்தால் அதுக்காக வந்து சொல்ல முடியாதவங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது போல ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திய இந்த அதிகாரத்தை அதிகாரத்தில் இருக்கின்ற அமைப்புகள் தான் வருத்தப்படணும். இப்போ கமல் சார் வந்து மன்னிப்பு கேட்கிற கேட்கலாமா வேண்டாமா, அவர் சொன்னா சரியா இல்லையாங்கிறது அப்புறம் அது இப்போ முடிவு பண்ண வேண்டிய விஷயம் இல்லை. ஆனால் ஒரு விஷயத்த பேச முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தால் அந்த நாடும் அந்த நாட்டை நிர்வாகம் பண்றவங்க தான் வெட்கப்படணும். இது வந்து இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்ல தயாராக இல்லை. கமல் சார் வந்து பெரும்பாலான நேரங்களில் இது போல இது போன்ற கருத்துக்களை வந்து அவாய்ட் பண்றது நல்லது. இது சரியான கருத்து தான், சரியான கருத்து சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்குன்னு வந்து கமல் சார் சொல்லலாம். ஆனா அது போன்ற ஒரு நாட்டில் நம்ம வாழும்போது, சரியான கருத்தை கூட சொல்ல முடியாத ஒரு நாட்டில் நம்ம வாழும்போது அது நம்ம வந்து நம்ம வந்து வெட்கப்பட வேண்டிய இல்லை வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ கமல் சார் வந்து நான் வந்து மன்னிப்பு கேட்டால் அது வந்து ஒரு தப்பான ஆயிருமே, நான் வந்து சரியான கருத்து தானே சொன்னேன், நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும்னு அவர் நினைக்கலாம். ஆனால் அவருக்கு ஒரு வேண்டுகோள் என்னன்னா, இது கமல் சாரை இப்போ பாதிக்க போறது இல்லை. கமல் சார் ஒருவேளை அவரே ப்ரொடியூசராக இருக்கிறதால பரவாயில்ல. இப்போ வந்து வேற ஒருத்தர் ப்ரொடியூசராக இருந்தால் இந்த நிலைமை எப்படி சரியா வரும் சொல்லுங்க? ஒரு படத்துல நடிக்கிற ஒரு நடிகர் ஒரு கருத்தை சொன்னா அந்த படம் எந்த வகையில பாதிக்கப்படணும்? அது அது அதனோட தயாரிப்பாளர் ஏன் பாதிக்கப்படணும்? அது இது ஒரு அவமானகரமான சூழ்நிலை இல்லையா? இதுக்காக யார் வெட்கப்படணும்? இந்த அரசியல் அதிகாரத்தை கையில வச்சிருக்கிற, இல்ல அதிகாரத்தை கையில வச்சிருக்கிற, சட்டம் ஒழுங்கு கையில வச்சிருக்கிற மத்திய மாநில அரசு தான் வெட்கப்படணும். ஒரு ச ஒரு கருத்தை கூட சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில இந்த நாடு இருக்கு. அதனால வந்து இது இதுக்கு மேல நான் ஒன்றும் சொல்ல விருப்பப்படுறதில்லை. ஆனா அங்க இருக்கவங்க பண்ணாங்க, அவங்க தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, இங்க நான் ஏற்கனவே சொல்லும்போது அது இந்த சகோதரர் சீமான் கூட வருத்தப்பட்டிருந்தாரு எனக்கு. அது நான் என்ன சொல்ல விருப்பப்படுறேன்னா, இப்போ தக்ல தக்லைஃப் படம் அங்க ரிலீஸ் ஆகல, அதனால இங்க நான் இந்த படத்தை நிறுத்துவேன் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு சரியான விஷயமா இருக்காது. அங்க தக்லைஃப் படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு உண்டான போராட்டத்தை, அதுக்குண்டான நிலையை நம்ம கொண்டு வரதுக்கு பாடு பண்ணுவோம் தவிர, இங்க இருக்கிறவங்க வந்து இங்க இருக்கிற கன்னடர்களோ கன்னட நிறுவனங்களோ பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை தவறுக்கு தவறு சரியாகுமா அப்படின்னா அது சரியாகாது. அதனால வந்து அவங்க அடிச்சாங்க நாங்க அடிப்போம் அப்படிங்கிறது வந்து ஒரு சரியான ஒரு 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 சொல்லுங்க,
இருக்கிறாங்கல்ல. இல்ல திரு செல்வமணி, இல்ல இங்க கன்னட திரைப்படங்கள் குறிப்பா ஜனநாயகன் கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் பெங்களூரு கர்நாடகத்தை தலைமையிடமாக கொண்ட நிறுவனம், அந்த படத்துக்கு தடை விதிக்கணும், இனி அடுத்து வரக்கூடிய யஷ் டாக்ஸிக் படம் அந்த படத்துக்கு தடை விதிக்கணும் அப்படின்லாம் ஒரு சில திரைப்படத்துறையை சார்ந்தவர்களே பேச தொடங்கி இருக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அது சரியான விஷயமா இருக்காதுங்க. அது என்னை பொறுத்த வரைக்கும் அது சரியான விஷயமா இருக்காது.
ம்
ஜனநாயகனோட தயாரிப்பாளர் என்ன தவறு செஞ்சாரு? அவர் கன்னடரா இருக்கிறதே ஒரு தவறா?
ம்
இல்ல வந்து யாஷ் என்ன படம் பண்ணார், கன்னடா இருக்கிறதே ஒரு தவறா?
ம்
அதுக்கு அதுதான் வந்து இதுதான் வந்து என்னன்னா அவங்க பண்றது அவங்க என்ன பண்றாங்களோ அதே தவிர நம்ம பண்ற மாதிரி ஆயிடுமா இல்லையா? இப்போ வந்து க கமல் வந்து சரியா ப தவறாங்கிறது நான் விஷயத்துக்குள்ளே வரல. கமல் ஒரு விஷயம் பண்ணா கமல் இல்லாம அந்த படம் என்ன தவறு பண்ணுச்சு? அந்த படத்துல சம்மந்தப்பட்ட மணிரத்னம் என்ன தவறு பண்ணாரு? இப்ப அங்க நூறு தியேட்டர் ரிலீஸ் பண்ண போறாங்க, அந்த திரையரங்க உரிமையாளர்கள்லாம் கவலைப்படுறாங்க. இப்போ வந்து ஒரு நல்ல படம் வருது, நாங்க வந்து இந்த நேரத்துல வந்து இவங்க இந்த மாதிரி பண்றாங்க, நாங்க படம் கொடுத்து வாங்கியிருக்கோம் அப்படின்னு வந்து கவலைப்படுறாங்க. அப்ப மத்தவங்க தவறே செய்யாதவங்க பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை வரும்போது அது யாரு வெக்கப்படணும்? அது அதுக்கு நாங்க இங்க திருப்பி அங்க அவங்க பண்றாங்க, நாங்க இங்க பண்றவங்க ஒரு சரியான ஒரு மனித குலத்துல ஒரு மாண்பு, ஒரு மனசாட்சி உள்ள இல்ல ஒரு அறிவுள்ள ஒருத்தர் வந்து சொல்றதா மாதிரி இருக்காது. அது வந்து ஒரு இமோஷனலா சரியா இருக்கும். அங்க இருக்க தமிழ் அடிச்சாங்க, நாங்க இங்க இருக்கிற கன்னடர்கள் அடித்தோம் அப்படிங்கிறது இங்க பாதுகாப்பு இல்லாம ஒரு சூழ்நிலை ஒருத்தர் அடிக்கிறது ஒரு சரியான விஷயமாகுமா? அது ஆகாது. அங்க இருக்கிற தமிழர்களை காப்பாத்துறதுக்கான ஒரு போராட்டத்தை கொண்டு வரணுமே தவிர இங்க இருக்கிற கன்னடர்கள் நாங்க அடிப்போங்கிறது வந்து எந்த வகையுமே சரியில்லை என்னை பொறுத்த வரைக்கும். என் மேல வந்து இங்க இருக்க கொஞ்சம் பேர் வருத்தப்படலாம். ஆனா ஒரு சேர்ந்து வாழுற ஒரு நாட்டுல யாரோ பண்ற தவறுக்கு நாங்க யாரையோ அடிப்போங்கிறது வந்து சரியான வழிமுறையா இருக்காது.
நன்றி திரு ஆர் கே செல்வமணி, இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.